சப்பலால் அடிக்கிறதோ இது பண்ணுறதோ ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயந்தான். என்னதான் இருந்தாலும் இப்போ அதே அவர் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? போலீஸு ஆட்டோக்காரங்களே தூக்கிட்டு போய் ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அவரை. பட் ஆனால் என்ன ஒரு சொல்யூஷன் இல்லாமல் ரெண்டு பேரையும் நீங்கள் கூட்டு விசாரித்து ரெண்டு பேர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கலாம்ல. அப்போ இவர் தப்பாக பேசுறது கரெக்டாக? இந்த லேடி தப்பாக பேசியிருக்காங்க, அது வந்து கரெக்டான விஷயமா வருமா?
இது ரொம்ப தப்பான விஷயங்கள். இதே இப்போ அவங்க நாங்கள் எதை பண்ணிட்டோம்னா அது நடக்குமா? சும்மா விட்டுருவாங்களா கவர்மெண்ட்டு? ஆமாம்.
கொஞ்சம் டீசெண்டாக நடந்திருக்கணும். அவர் ஒன்றும் தப்பாலாம் பேசல, நீங்கள் இறங்க மேடம் தான் சொன்னார்.
பட் அவர் வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. வண்டி விட்டு கீழே இறங்க, எனக்கு காசு கூட தர வேணாம்னு தான் ஃபஸ்ட்டு நியாயமாக பேசியிருக்காரு. அவர் சொன்னதில் எந்த தப்பும் இல்லையே. அவங்க வந்து கரெக்டாக பேசியிருக்கலாம்.
பண்ணி தான் போகணும், லேடிஸ் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும்.
அவங்க செருப்பால அடிச்சிருக்காங்கல்ல, எப்படி அட்ஜஸ்ட் பண்ண?
எதனால செருப்பா அடிச்சாங்க?
லைக் ஆட்டோ டிரைவர் வந்து வேகமா ஓட்டுனாரா, தகாத வார்த்தையில என்னமோ பேசிட்டாங்க.
அது தப்பு தானே, அது செஞ்சுதான் ஆகணும், வேறு வழி இல்லையே. அது அப்படின்னு.
ஸோ அவங்க பண்ண நீங்க கரெக்ட் நீங்க நினைக்கிறீங்களா?
அவங்க பண்ண ரைட் சொல்ல வரல, இருந்தாலும் பெண்கள்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். வேறு மறைச்சு பேசுறது தப்பு தப்பு தான்.